இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ரகுராமுக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். தெரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து நான் வீட்டிலேயே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து யாருமே சாப்பிடலை, பயங்கரமான பிரச்சனையாயிருது. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம தனம் இருக்காங்களா, அவங்க வந்து அவங்க பண்ண கேசரியை வந்து அவங்க அம்மா கிட்டே கொடுத்துட்டு, அம்மா இதை வந்து அப்பா கிட்ட எப்படியாவது வந்து கொடுத்துருமா, நான் சமைச்சு அப்பா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கு முன்னாடி இப்படி ஆகிப்போச்சு, அதனால் வந்து எப்படியாவது நான் சமைச்சதை அப்பாவை சாப்பிட வச்சிருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எப்படி பண்ணுறேன்னு தெரியலை, ஆனால் முயற்சி பண்ணுறேன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து தனத்துக்கிட்ட வந்து நம்ம ஜானகி வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா முயற்சியெல்லாம் பண்ணாதீங்கம்மா, எனக்காக வந்து பண்ணுங்கம்மா, நான் சமைச்சதை அப்பா வந்து சாப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி நான் எப்படியாவது இப்போ சாப்பிட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மாயா வந்து சொல்கிறாங்க, தனம் நீ ஒன்றும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் வந்து பெரியப்பா வந்து உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே ஏற்றுக்க தான் போகிறாரு. அது வரைக்கும் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கடுத்து நீ வீட்டுக்கு வந்த பிறகு டெய்லி பெரியப்பாவுக்கு சமைச்சு அசத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, சரி தனம் நான் வந்து கிளம்புறேன், நான் வந்து லேட் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் யாருக்குமே தெரியாது நாங்கள் வந்தது, உங்கள் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா அவ்வளோதான், பிறகு ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவார், ஆல்ரெடி வந்து உன் மேலே கோவத்தில் இருக்கார், சரியா நான் அப்பப்போ இனி எப்போயாவது வந்து பார்த்துக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் உனக்கு எதுவும் தேவைன்னா எங்களுக்கு கால் பண்ணு, நாங்கள் செஞ்சு தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா எனக்கு எது என்னதுமா தேவைப்படுது, கதிர் வந்து டெய்லி வேலைக்கு போகிறான், கை நிறைய சம்பளம் வாங்கிட்டு வரான், அதை வச்சு நாங்கள் குடும்பத்தை வந்து ஓட்டிக்கிடுவோம், எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தேவையில்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் தனம், திடீர்னு உனக்கு ஏதாவது தேவைப்பட்டால் பெரியம்மா கிட்ட கேளு, பெரியம்மா தான் சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க. ஆ சரி மாயா நான் பார்த்துக்கிறேன், சரி நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து போங்க, முக்கியமாக வந்து அப்பா கிட்ட அதை சாப்பிட கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தனம் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் வழி அனுப்பி வைக்காங்க. நேராக வீட்டுக்கு வந்து அவங்க வந்து கேசரியோடு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஜானகி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க மாயா கிட்ட, மாயா இந்த கேசரியை அவள் பாட்டில் சொல்லிட்டா எப்படியாவது சாப்பிட வச்சிருங்கன்னு சொல்லிட்டு நம்ம போய் எப்படி கொடுக்க, கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம வசமாக மாட்டிக்க தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு பெரியம்மா பயப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம சும்மா போய் கொடுத்தா தானே அங்கே வந்து பெரியப்பா வந்து இது ஏது என்னன்னு கேட்பாரு, நம்ம வந்து சும்மா கொடுக்க வேண்டாம், பெரியப்பா எல்லாருமே சாப்பிடுவாங்கள்ல, அப்போ வந்து பெரியப்பா இலையில வச்சுருவோம், அவர் அதோட சேர்த்து சாப்பிட்ருவாரு, கேட்கவே மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கேட்குறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, கண்டிப்பாக வந்து இப்படி வச்சா யாருக்குமே சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு வழக்கம் போல் வந்து எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து எல்லாத்தையுமே பரிமாறிட்டு கடைசியில் வந்து நம்ம இது இருக்குல்ல கேசரி வந்து வைக்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க நம்ம ஜானகி வந்து. அப்போ வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா பயப்படாமல் வைங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கரண்டி எடுத்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரகுராமுக்கு வந்து வைக்காங்க. ரகுராம் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுறாரு, என்ன கேசரி வந்து வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஜானகி, இந்த கேசரி வந்து யார் பண்ணது, இன்றைக்கி என்ன கேசரி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏங்க நான் தாங்க கேசரி பண்ணேன், உங்களுக்கு வந்து கேசரி ரொம்ப பிடிக்கும்ல, அதனால் நான் தாங்க இன்றைக்கி கேசரி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட போகிறாரு. அந்த நேரத்தில் பார்த்துட்டா கரெக்டாக வந்து பார்வதி வந்து உள்ளே வந்துடுறாங்க. அண்ணி இன்றைக்கி கேசரி கிச்சனில் வந்து பண்ணவே இல்லையே யாருமே, அப்படி இருக்கும்போது எப்படிங்க கேசரி வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாண்ணே இன்றைக்கி அண்ணி வந்து கேசரி வந்து பண்ணவே இல்லை, ஆனால் கேசரி உங்கள் தட்டுக்கு வந்துருச்சுன்னா ஏதோ ஒன்று நடந்திருக்குனே அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து கேட்காங்க. இவங்களுக்கு பார்த்தா டவுட் வந்துடுது ரகுராமுக்கு. ஜானகி உண்மையை சொல்லு, கேசரி வந்து உனக்கு ஏது, உனக்கு யார் கொடுத்தா, ஒழுங்காக உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கேட்குறாங்க. அது வந்துங்க அது வந்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம பத்மா வந்து சொல்லிடுறாங்க, அண்ணே இது எதுக்குன்னே கேட்டுக்கிட்டு இருக்க, ரெண்டு பேருமே வந்து உங்களுக்கு தெரியாமல் போய் தனத்தை பார்த்துட்டு வந்திருப்பாங்கண்ணே, தனம் தான் கேசரி செஞ்சு கொடுத்துருப்பா, எனக்கு நல்லா தெரியுண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் ஜானகி உண்மையை சொல்லு, பத்மா சொல்கிறது உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு உடனே அந்த இடத்துல வந்து அதுக்கடுத்து வந்து ஜானகி வந்து உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமாங்க நான் வந்து தனத்தை பார்க்க போனேன், எனக்கு தனத்தை பார்க்கணும் போல் இருந்துச்சு, நான் போயிருந்தேன், அப்பாவை கேசரி பண்ணியிருந்தா அதை தான் அப்பா கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு அவள் வந்து கொடுத்து விட்டா, அதனால தான் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னையவே வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டா, அத்தனை பேர் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டு. அப்படி இருக்கும்போது அவள் கொடுத்த கேசரி மட்டும் நான் சாப்பிடுவேன் நினச்சிக்கிட்டு இருக்காளா, எனக்கு கேசரி வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க சாப்பிட்லான்ட்டு கேசரி சாப்பிட்லான்னு பரவாயில்ல, சாப்பாடாவது சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு எழுந்திரிச்சு விறுவிறுன்னு கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம சிவராம் வழக்கம் போல் எழுந்திரிச்சிடுறாரு. அண்ணன் சாப்பிட்லைன்னா எனக்கு வேண்டாம் அண்ணி, அது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அடுத்து குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களாக எழுந்திரிச்சு எங்களுக்கு சாப்பாடு வேண்டாம் எங்களுக்கு சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாருமே எழுந்திரிச்சு போயிடுறாங்க. வச்ச சாப்பாடு எல்லாமே அப்படியே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்டே சொல்கிறாங்க. என்ன மாயா நீ சொன்ன பிளான் படி ஏதோ பண்ணேன், கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா எல்லாருமே சாப்பிடல, நான் தான் அப்போவே சொன்னேன்ல நம்ம போய் இப்படியெல்லாம் பண்ணால் கண்டிப்பாக மாட்டிக்கிடுவோன்னு சொன்னல, அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட வேறு எனக்கு பொய் சொல்ல வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி விடுங்க பெரியம்மா, நான் வந்து தனத்துக்காக பார்த்தேன், தனம் ஆசைப்பட்டாலேன்னு சொல்லிட்டு பண்ணேன், இப்படி நடந்து போச்சு, சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.